தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நம்முடைய துறை மானிய கோரிக்கை வருகிற இந்த நாளில் மாலை நேர தர்ணா போராட்டத்தை நடத்துவதென்று நம்முடைய மாநில செயற்குழுவின் முடிவின்படி நடைபெறுகிற இந்த தர்ணா போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர் தோழர் ஜெயபாக்கியம் அவர்களே, மாவட்ட செயலாளர் தோழர் செல்லத்துரை அவர்களே, இந்த தர்ணா போராட்டத்தை துவக்கி வைத்திருக்கிற மாநில துணைத் தலைவர் தோழர் தமிழரசன் அவர்களே, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் முருகன் அவர்களே, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட இணைச் செயலாளருமான தோழர் ஞானராஜ் அவர்களே, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட நிர்வாகி தோழர் அன்பு செல்வன் அவர்களே, தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் ஒன்றிப்பின் மாவட்ட தலைவர் தோழர் அண்ணாமலை பரமசிவன் அவர்களே, தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தின் பொறுப்பாளர் தோழர் ராமச்சந்திரன் அவர்களே, தூத்துக்குடி வட்ட செயலாளர் தோழர் தவமணி பீட்டர் அவர்களே, தோழர்களே, அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நம்முடைய வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக தொடர்ச்சியாக பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய போராட்டங்களின் காரணமாக சில முன்னேற்றங்களையும் நாம் இந்த துறையில் சாதித்திருக்கிறோம். ஆனால் இப்போது நாம் நடத்துகிற போராட்டம் நம்முடைய நலன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் சத்துணவு துறையை அரசு துறையாக பாதுகாப்பதற்கான போராட்டமாக தான் நாம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஒரு 43,000 பள்ளி சத்துணவு மையங்களில் 1,28,699 பேர் பணியில் இருக்க வேண்டும். இன்றைக்கு 53,473 பணியிடங்களை காலியாக வைத்துதான் தமிழ்நாட்டில் சத்துணவு திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 53,473 பணியிடங்கள் காலியாக இருந்தால் கூட எந்த குறைபாடும் இல்லாமல் நேர்த்தியாக தமிழ்நாட்டில் சத்துணவு திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய உழைப்பின் காரணமாக தான் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கோரிக்கை காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். இன்னொன்று, உலகமே பாராட்டுகின்ற காலை சிற்றுண்டி திட்டம் என்று தமிழ்நாடு முதல்வரால் அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திட்டத்தை நாம் வரவேற்பதோடு அனைத்து மையங்களுக்கும் அது விரிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதோடு இந்த திட்டத்தை சத்துணவு ஊழியர்களே ஏற்று நடத்துகிறோம் என்கிற கோரிக்கையை நாம் வச்சிருக்கிறோம். பொதுவாக வேலைப்பளுவை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை தான் வரும். ஆனால் குழந்தைகளினுடைய நலனை கருத்தில் கொண்டு காலை சிற்றுண்டியை நாமே ஏற்று நடத்துகிறோம் என்கிற கோரிக்கையை வைக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய கவலை என்னவென்று சொன்னால், காலை சிற்றுண்டியை சத்துணவு ஊழியர்கள் நடத்தினால் என்ன பிரச்சனை என்று நமக்கு தெரியல. இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமே அந்தந்த மையங்களில் சமைத்து சூடாக பாதுகாப்பான உணவை குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதால் தான் மையப்படுத்தப்பட்ட சமையல் கூடங்களில் தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வந்தது அந்த திட்டம். அது முடிவுக்கு கொண்டு வந்து மையங்களிலேயே சமைக்கிற திட்டம் கொண்டு வரப்பட்டதனுடைய நோக்கம் அதுதான். அது இன்றைக்கு பல கட்டமாக விரிவடைந்திருக்கிறது. நாளொன்றுக்கு முட்டை வழங்குவதிலிருந்து கலவை சாதம் வழங்குவதிலிருந்து எல்லாவற்றையும் நாம் சிறப்பாக அமுல்படுத்திக் கொண்டிருக்கிற போது காலை சிற்றுண்டி திட்டத்தையும் நாமே ஏற்று நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கை. இப்ப நம்ம மாநில துணைத் தலைவர் பேசுகிற போது சொன்னார், இந்த உணவை தயாரிப்பதற்கான செலவை விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப வழங்க வேண்டும் என்று சொல்றோம். இப்ப கூட இனிப்பு பொங்கல் எல்லா தலைவரினுடைய பிறந்த நாளுக்கும் வழங்க வேண்டும் என்று சொல்லி, ஆனால் அந்த அரசாணையில் எரிபொருள் நீங்களாக
அஞ்சு தலைவர் பிறந்த நாள் அதுல
நீ மகளிர் தினமெல்லாம் கொண்டாடுகிற போது இந்த ஃபயர்லெஸ் குக்கிங் அப்படின்னு ஒரு போட்டி வைப்பாங்க. அதாவது எரிபொருளே இல்லாமல் அடுப்பே இல்லாமல் சமைப்பது எப்படி அப்படின்னு.
இல்லாம எப்படி மாயா பஜாரா தான் பண்ணணும்.
இந்த காய்கறி எல்லாம் வெட்டி போட்டு ஏதோ கிடைக்கிற பொருள் எல்லாம் சேர்த்து
கரெக்ட்.
அப்படி இனிப்பு வழங்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் விரும்புகிறதா என்று தெரியல. ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் தோழர் RMS அவர்கள் கலைஞர் அமர்ந்திருந்த மேடையிலே சொன்னார், நீங்கள் எரிபொருளுக்கான மானியம் போதுமான அளவுக்கு வழங்கவில்லை என்று சொன்னால் கூட எங்களுடைய அமைப்பாளர்களும் எங்களுடைய சமையலர்களும் சமையல் உதவியாளர்களும் ஜெகன் மோகினிகளை போலதான் இந்த திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று கலைஞர் அவர்கள் முன்னிலையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டு பேரணியில் நம்முடைய பொதுச் செயலாளர் RMS சொன்னார். இன்றைக்கு அந்த அரசாணையை வாசிக்கிற போது அப்படித்தான் தோன்றுகிறது. எரிபொருள் இல்லாமல் எப்படி இனிப்பு பொங்கல் வழங்க வேண்டும் என்று அந்த உத்தரவை வெளியிட்ட IAS அதிகாரிகள் கீழே தயாரிப்பது எப்படி என்கிற குறிப்பையும் சேர்த்து வழங்கினார்.
எப்படி எரிபொருள் இல்லாமல் இனிப்பு பொங்கல் தயாரிப்பது, இப்படி ஏராளமான அம்சங்கள் இருக்கிறது. சத்துணவு ஊழியர்கள் கடைக்கு போய் வாங்க வேண்டிய பொருட்களுக்கு மட்டும் நீங்க விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப எப்பவும் வழங்க மாட்டீங்க. ஆனால் முட்டை டெண்டர் என்ன நடக்கிறது என்று நமக்கும் தெரியும். அது மட்டும் அரசாங்கமே நேரடியாக கொள்முதல் பண்ணும். அரசாங்கமே நேரடியாக கொள்முதல் பண்ணுகிற பொருட்களுக்கு மார்க்கெட் விலையை விட அதிகமாக நிர்ணயிப்பார்கள். காரணம் கேட்டால் அது ஏ கிரேட் அக்மார்க் முட்டை, குறைந்தபட்சம் 46 கிராம் எடை இருக்க வேண்டும். 10 முட்டையை நம்முடைய அன்பு செல்வன் தோழர் வந்திருக்கார், டெப்டி பிடிஓ நூன்மீல் 10 முட்டையை எடை பார்க்கும் கருவியில் வைத்து பார்த்தால் 460 கிராமுக்கு குறைவில்லாமல் இருக்க வேண்டும். எந்த மையத்திற்காவது 46 கிராம் எடையுள்ள முட்டை ஓடில் கீறல் இல்லாத மஞ்சள் கரு அடர்த்தியாக இருக்கிற ஏ கிரேட் அக்மார்க் முட்டை வந்திருக்கிறதா என்று கேட்டால், ஆனா நாம் வாங்குகிற பொருட்களுக்கு
கரெக்டா இருக்கணும்.
விலை தீர்மானிக்கிற போது மார்க்கெட்ல 20 ரூபாய்க்கு விற்கிற பொருளை நம்ம 2 ரூபாய்க்கு வாங்கணும். அந்த வித்தை எப்படின்னு தெரியல. எனவேதான் நாம் உணவு மானிய தொகையை விலைவாசி உயர்வுக்கேற்ப அதிகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை, அது குழந்தைகளுக்கு பாதுகாப்பான நல்ல உணவு தயாரிக்க வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் தான். இப்போது நமக்கு முன்னிருக்கக்கூடிய கடமை, சத்துணவு திட்டத்தில் 82 அமலாகி கொண்டிருக்கக்கூடிய திட்டம், குறைந்தபட்ச ஊதியம் 21,000 வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. கேரளாவில் எந்த வேலை பார்த்தாலும் 600 ரூபாய்க்கு குறைவில்லாமல் ஊதியம் வழங்க வேண்டும் என்று இருக்கிறது. நமக்கு குறைந்தபட்ச ஊதியம் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். இன்னொரு முக்கியமான கோரிக்கை, 33 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் பணி முடித்துவிட்டு பணி நிறைவு செய்தால் வெறும் 2000 ரூபாய் ஓய்வூதியம். இப்ப மகளிர் உரிமை தொகை எவ்வளவு? 1000 ரூபாய். ஓஏபி எவ்வளவு? 1500. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகிற அந்த கிராண்ட் எவ்வளவு? 2000 ரூபாய். அது வழங்குவது எல்லாம் தவறு என்று சொல்லவில்லை. நீங்கள் அவர்களுக்கு மாதம் 5000 ரூபாய் வழங்குங்கள், அதை பற்றியும் நாங்கள் குறை சொல்ல தயாராக இல்லை. ஆனால் ஒரு குடும்பம் ஓய்வு காலத்தில் வாழ்வதற்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9000 வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. இயல்பாகவே ஓய்வு பெற்றுவிட்டால் நோய்கள் அதிகம் வரும், மருந்து மாத்திரை அதிகமாக வாங்க வேண்டிய தேவை வரும். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் இருக்கு. நீங்க சொல்லலாம், ஓய்வு பெற்ற பிறகு சிஎம் காம்ப்ரிஹென்சிவ் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படித்தான் இருக்கிறது. இப்ப எந்த பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலையில் தான் ஓய்வு பெற்ற பிறகு நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் என்ன, நீங்க கொடுக்கிற 9000த்துல ஒரு BMW luxury car வாங்கி போயிட போறாங்களா? இல்ல ஒரு தூத்துக்குடியில ஒரு இடத்துல ஒரு பாரதி கனவு கண்ட மாதிரி காணி நிலம் வேண்டும்னு கனவு கண்ட மாதிரி ஒரு 20 சென்ட் பிளாட்டை வாங்கி அதுல ஒரு வீடை கட்டி குடியிருந்துட முடியுமா? இன்றைக்கு செலவுகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரியும். எனவேதான் 2000 ரூபாய் எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் பேசினோம், கட்டாயம் உயர்த்த வேண்டியதுதான் என்று ஒத்துக்கொண்டார். பேசுகிற போது இன்னொன்றும் கேட்டார். நம்முடைய மாநில நிர்வாகிகள் எல்லாம் உடன் இருந்தார்கள். அது என்ன, அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் எல்லாருக்கும் 2000 ரூபாய் தானா அப்படின்னு. அதுல மட்டும் ஒரு சமமான நிலையை கடைபிடிக்கிறார். நாம் எல்லோருக்கும் சேர்த்துதான் 9000 ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். எனவே நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நீண்ட நெடிய போராட்டம், இடைக்காலத்தில் நம்முடைய போராட்டங்களை சற்று ஒத்திவைத்தோம். பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சத்துணவு திட்டம் உட்பட எல்லா அரசு திட்டங்களையும் முடமாக்குகிற ஆட்சியாளர்கள் மீண்டும் வரக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டில் எப்படி 40க்கு 40 வேண்டும் என்று விரும்பினார்களோ அதற்காக நம்முடைய போராட்டத்தை சில காலம் ஒத்திவைத்தோம். 40க்கு 40 வந்துவிட்டது. இப்போது நம்ம தமிழ்நாடு ஆட்சியாளர்களை நாம் கேட்க விரும்புகிறோம், நீங்கள் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதி அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நாம் போராடுகிறோம். தோழர்களே, நிறைவாக நாம் இதுவரைக்கும் பெற்றிருக்கிற உரிமைகள் எதுவும் யாருடைய கருணையாலோ யாருடைய காருண்யத்தாலேயோ பெற்றதல்ல. எல்லா உரிமைகளும் நாம் போராடி பெற்ற உரிமைகள் தான் என்பதை மனதில் கொண்டு நாம் ஆட்சியாளர்களுக்கும் தெரிவிக்க விரும்புகிறோம். உங்களுடைய தந்தையார் ஒருமுறை சொன்னார், நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். ஆடுகிற மாட்டை ஆடி கறக்க வேண்டும், பாடுகிற மாட்டை பாடி கறக்க வேண்டும், அடிக்கிற மாட்டை அடித்து கறக்க வேண்டும் என்பதால் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் இப்போதைய ஆட்சியில் மூன்றாவது முறையை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளருக்கு கலைஞர் அவர்கள் எச்சரிக்கையாக அதை தெரிவித்தார். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் போராட்ட குணத்தில் சற்றும் குறைவில்லாமல் அதே வீரியத்தோடு தான் இருக்கிறோம் என்பதை தமிழக ஆட்சியாளர்களுக்கு நினைவுபடுத்துவதோடு, நீங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் எங்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம். அப்படி போராட்டத்தினால் வரக்கூடிய விளைவுகளுக்கு ஆட்சியாளர்களே பொறுப்பு என்று தெரிவித்து, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை தெரிவித்து, தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் நடத்துகிற போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் களத்தில் உங்களோடு தோளோடு தோள் நின்று போராடும் என்று நிறைவு செய்கிறேன். என்று.